அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலின் கொடூர இனப்படுகொலை தொடரும் இந்த சூழ்நிலையில் உலகம் முழுவதும் அமெரிக்கா அறிவித்திருக்கக்கூடிய வரி விதிப்பு மிக பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கின்றது. அடுத்து ஏமன் ஹவுதிகள் தொடர்பில் அமெரிக்கா ஒரு அதிர்ச்சிகரமான விடயத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். ரஷ்யாவின் முக்கிய நிறுவனங்களுக்கு எதிராக ஒரு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இந்த சூழலில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். ஆரம்பத்தில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உலகளாவிய ரீதியில் ஒரு வரி விதிப்பை அறிமுகப்படுத்தி இருக்கின்றார். தமது நாட்டிற்கு அதிகளவான வரியை விதிக்கக்கூடிய நாடுகளுக்கு எதிராக தாங்களும் அதிக வரியை விதிக்கப் போகின்றோம் என்று ஒரு மிகப்பெரிய அறிவிப்பு. இந்தியா, சீனா, ஐரோப்பிய ஒன்றியம் முதல் உலகளாவிய ரீதியில் இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளுக்கும், ஒரு சில நாடுகளை தவிர அனைத்து நாடுகளுக்கும் மிகப்பெரிய அளவிலான ஒரு இறக்குமதி வரி அமெரிக்காவினால் நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கு எதிராகத்தான் என்று ஊடகங்கள் மிகப்பெரிய அளவில் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். ஐரோப்பிய ஒன்றியமாக இருக்கலாம், சீனாவாக இருக்கலாம், இந்தியாவாக இருக்கலாம், அமெரிக்காவுக்கு எதிராக மிகப்பெரிய அளவிலான கருத்துக்களை அந்த நாட்டு ஊடகங்கள் தற்போது வெளியிட ஆரம்பித்து விட்டார்கள். ஐரோப்பிய ஒன்றியத்தின் உடைய தலைவர் உர்சுலா வொண்டர்லேயன் நேரடியாகவே இதில் அமெரிக்காவுடன் ஒரு பேச்சுவார்த்தை எட்டப்படாவிட்டால் நாங்களும் அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுக்க போகின்றோம், அமெரிக்காவினுடைய நடவடிக்கைகள் உலக பொருளாதாரத்தை மிகவும் ஒரு பாதிக்கக்கூடிய வகையில் செய்யும், லட்சக்கணக்கானவர்களுக்கு தொழில் வாய்ப்பு ஏற்படுத்தும் என மிகப்பெரிய அளவில் சீற்றமடைந்திருக்கின்றார்கள். ஆனால் ஒன்றை நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஒன்றை புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. இன்று பிரிட்டனாக இருக்கலாம், பிரான்ஸாக இருக்கலாம், ஐரோப்பிய ஒன்றியமாக இருக்கலாம், இந்தியாவாக இருக்கலாம், மிகப்பெரிய அளவில் அமெரிக்காவுக்கு எதிரான கருத்துக்கள் அந்த நாட்டினுடைய ஊடகங்களில் வெளியாகி கொண்டிருக்கின்றன. மிகப்பெரிய அளவில் கொந்தளித்து போயிருக்கின்றார்கள். தங்களுடைய வர்த்தகத்தில் ஒரு முடக்கம் அல்லது வர்த்தகத்தில் ஒரு எதிரான நடவடிக்கையை டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க நிர்வாகம் எடுத்தவுடன் மிகப்பெரிய அளவில் சீற்றம் கொள்ளக்கூடிய இந்த ஐரோப்பிய ஒன்றியமும் இந்த நாடுகளும் காசாவில் பச்சை குழந்தைகள் முதல் பெண்கள் வரை, நோயாளிகள் வரை மிக கொடூரமாக இஸ்ரேலினால் கொன்றளிக்கப்படும் போது இவர்கள் அமெரிக்காவுக்கு ஆதரவாகத்தான் மறைமுகமாக இருந்தார்கள் என்பதையும் நாங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். ஏனெனில் காசாவில் இவ்வளவு படுகொலைகள் நடக்கின்ற போது, இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய குண்டுகளை அமெரிக்க ஆதிக்கம் வழங்கி கொண்டிருந்த போது, மருத்துவமனைகளில் கூட குழந்தைகள் கொல்லப்படும் பொழுது இந்த ஐரோப்பிய ஒன்றியம் மௌனமாக இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் மிகப்பெரிய ஆதரவை வழங்கியிருந்தார்கள்.
இந்த படுகொலைகளை கண்டு சினங்கொள்ளாதவர்கள், இந்த படுகொலைகளையும் இன அழிப்பையும் போர்க்குற்றங்களையும் கண்டு அறச்சீற்றம் கொள்ளாதவர்கள், தங்களுடைய வர்த்தகத்தை ட்ரம்ப் பாதிக்க வைத்து விட்டாரே, வர்த்தகத்துக்கு பாதிப்பு வந்துவிட்டது என மிகப்பெரிய அளவிலான சீற்றத்தை அமெரிக்காவுக்கு எதிராகவும் ட்ரம்புக்கு எதிராகவும் இந்த மேற்கத்திய நாடுகள் இன்றைய ஊடகங்கள் மிகப்பெரிய அளவில் பதிவு செய்திருக்கின்றார்கள். அது ஊடகங்களாக இருக்கலாம், நியூஸ் பேப்பர்ஸாக இருக்கலாம், சமூக வலைத்தளங்களாக இருக்கலாம், அனைத்திலும் ட்ரம்பினுடைய வரி ஏற்றுக்கொள்ள முடியாதது. ஆஸ்திரேலியாவினுடைய பிரதமர், கனடாவினுடைய பிரதமர், ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய தலைவர், ஜெர்மனியினுடைய தலைவர் மிகப்பெரிய அளவிலான எதிர்ப்புகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே உங்களுக்கு வர்த்தகம் முடங்கும் போது கொந்தளிக்கக்கூடிய நீங்கள், அங்கு ஒட்டுமொத்த இனமே முடங்கி போயிருக்கின்றது. ஒட்டுமொத்த இனமே அழிக்கப்படும் பொழுது அமெரிக்காவுக்கு ஆதரவாகத்தானே நீங்கள் காய்களை நகர்த்தினீர்கள், இஸ்ரேலுக்கு ஆதரவாகத்தானே காய்களை நகர்த்தி கொண்டிருக்கின்றீர்கள். ஆனால் இன்று அமெரிக்காவை உங்களை எதிர்த்து உங்களின் வர்த்தகத்தை முடக்கும் நிலை வந்தவுடன் நீங்கள் மிகப்பெரிய அளவில் அதை பேசிக் கொண்டிருக்கின்றீர்கள். இந்த நேரத்தில் அமெரிக்காவின் வரி விதிப்பால் ஐரோப்பிய ஒன்றியம் அமெரிக்கா இடையில் ஏற்பட்ட மோதல். ஆனால் வரிகளுக்காக இவர்கள் உளவு பேசுவார்கள். காசாவில் பாலஸ்தீனர்களின் இனப்படுகொலைக்கு ஏன் அமெரிக்காவுக்கு ஆதரவாக இருந்தீர்கள் என்று எங்களுடைய மனசாட்சி ஒரு கேள்வியை கேட்டது. அதை உங்களோடு பகிர்ந்து கொண்டோம். எனவே இந்த வரி விதிப்பினால் நிச்சயமாக அமெரிக்காவுக்கும் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் இடையில் மிகப்பெரிய விரிசல் ஏற்பட போகின்றது. அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையில் அது ஏற்கனவே விரிசல், அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில் ஒரு மிகப்பெரிய விரிசல் ஏற்படும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த வரி விதிப்பு, இதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், உலக வர்த்தகத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் குறித்து நாங்கள் அடுத்த ஒரு விரிவான காணொலியில் பேசுவோம். இந்த நிலையில் காசா மற்றும் நம்மளுடைய வழக்கமான உலக செய்திகளை பார்க்கின்ற பொழுது, காசா மீது இஸ்ரேல் நடத்திய கொடூரமான தாக்குதலில் ஐக்கிய நாடுகள் சபையின் மருத்துவமனை மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் எண்பத்தி நான்கு பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருப்பதாக தற்போது அதிகாரப்பூர்வ செய்திகள் வெளியாக இருக்கின்றன. பன்னிரண்டு குழந்தைகள் உட்பட எண்பத்தி நாலு பாலஸ்தீனர்கள் ஐக்கிய நாடுகள் சபையின் மருத்துவமனைகளில் தஞ்சமடைந்திருந்த போது, ஏனெனில் மருத்துவமனைகள் எங்குமே தாக்குதலுக்கு உட்படுவதில்லை, தாக்குவதும் கிடையாது. ஆனால் மருத்துவமனையில் நோயாளிகள் தங்கியிருக்கும் பொழுது மருத்துவமனைக்குள்ளே கொடூரமாக வான்வெளி குண்டுகளை, அமெரிக்க குண்டுகளை போட்டு எண்பத்தி நாலு பேரை, அதுவும் ஐநாவினுடைய மருத்துவமனையில் இஸ்ரேல் கொடூரமாக கொலை செய்திருக்கின்றார்கள் என்ற ஒரு மிக பெரும் காட்டுமிராண்டித்தனமான செய்தி வெளியாக இருக்கின்றது. அடுத்து தெற்கு காசாவில் உள்ள கூடார முகாம்கள் மீது தற்காலிக கூடாரங்களை அமைத்து மக்கள் தூங்கிக் கொண்டிருந்த போது நள்ளிரவுக்கு மேலாக அங்கு விமான தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். அதில் இருபத்தி இரண்டு பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இரவோடு இரவாக தூங்கிக் கொண்டிருந்தவர்கள் நள்ளிரவில் அவர்களுடைய கூடாரங்கள் பற்றி எரிந்திருக்கின்றன. இஸ்ரேலினுடைய கொடூரமான ஆக்கிரமிப்பு இராணுவம் நடத்திய தாக்குதலில் மிகப்பெரிய அளவிலான உயிரிழப்புகள் அங்கு தெற்கு காசாவில் பதிவாக இருக்கின்றது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அடுத்து எகிப்து கத்தாரினுடைய அனுசரணையில் ஹமாஸ் இயக்கத்தினருக்கும் இஸ்ரேலுக்கும் ஒரு போர் நிறுத்த முன்மொழிவை எகிப்து அண்மையில் முன்வைத்திருந்தார்கள். அதாவது குறிப்பாக ஐம்பது நாட்கள் ஒரு போர் நிறுத்தம் செய்ய வேண்டும், அதற்கு பதிலாக ஐந்து இஸ்ரேலிய பணைய கைதிகளை ஹமாஸ் விடுதலை செய்வார்கள். அதற்கு பதிலாக இருநூற்றி ஐம்பது பாலஸ்தீன கைதிகள் விடுதலை செய்யப்படும் ஒரு ஒப்பந்தத்தை எகிப்து முன்வைத்திருந்தார்கள். இதை கத்தார், அமெரிக்கா போன்ற நாடுகளுடனும் பேசிய பின்னர் இஸ்ரேலுக்கு அது அனுப்பப்பட்ட போது இஸ்ரேல் அந்த முன்மொழிவை மறுதளித்திருந்தார்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் குறிப்பாக தாங்கள் இந்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் காசாவிலிருந்து ஹமாஸ் தலைவர்கள் வெளியேற வேண்டும், ஹமாஸ் ஆயுதங்களை கீழே வைக்க வேண்டும் என்ற ஒரு நிபந்தனை விதித்திருந்தார்கள். ஆனால் ஆக்கிரமிப்பு தொடரும் வரை, இஸ்ரேலின் இனப்படுகொலை தொடரும் வரை எங்களுடைய ஆயுதங்களை கீழே போட முடியாது என ஹமாஸ் தெரிவித்திருந்தார்கள். இன்று இஸ்ரேல் முன்வைத்திருக்கக்கூடிய ஹமாஸ் தலைவர்கள் வெளியேற வேண்டும், ஹமாஸ் ஆயுதங்களை போட வேண்டும் என்ற முன்மொழிவுகள் அடங்கிய புதிய திட்டத்தை ஹமாஸ் அதிகாரபூர்வமாக நிராகரித்திருக்கின்றார்கள் என்று சொல்லியிருக்கின்றார்கள். உண்மையில் அங்கு ஒரு மிகப்பெரிய இனப்படுகொலை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போது, பாலஸ்தீன மக்களை கொடூரமாக கொன்றொழிக்கப்படும் பொழுது அங்கிருக்கும் போராளிகள் ஆயுதங்களை கீழே போடுவது என்பது ஒரு நடைமுறை சாத்தியமற்ற விடயமாக காணப்படுகின்றது. எனவே இந்த நடைமுறை சாத்தியமற்ற விடயத்தை குறிப்பிடுவதனூடாக அங்கு போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஏற்படுத்தாமல் பின்னடிப்பதற்குத்தான் நெதன்யாகு அரசு முயற்சி செய்தார்கள். அந்த முயற்சியின் பலன்தான் ஹமாஸ் நிராகரித்திருக்கின்றார்கள். அவர்கள் செய்ய முடியாத ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருப்பதன் ஊடாக அவர்கள் அதை நிராகரித்து விட்டார்கள் என்ற செய்தி தற்போது வெளியாக இருக்கின்றது. எனவே காசாவில் இஸ்ரேலினுடைய கொடூரமான தாக்குதல்கள், தரைவழி தாக்குதல்கள், விமான தாக்குதல்கள் தொடரப்போகின்றன. மக்களுடைய உயிரிழப்புகள், அவலங்கள் மேலும் நீட்டிக்கப் போகின்றது. இதை தடுத்து நிறுத்தப் போகின்றவர்கள் யாரோ என்பதுதான் அந்த மக்களுக்கும் எங்களுக்கும் ஒரு தெரியாத கேள்வியாக இருக்கின்றது. அடுத்து தெற்கு லெபனானில் இஸ்ரேலிய இராணுவம் மிகப்பெரிய அளவில் ஒரு வான்வெளி தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். தெற்கு லெபனானின் நகோரா நகரத்தின் மீது இஸ்ரேலிய இராணுவம் நான்கு வான்வெளி தாக்குதலை நடத்தியிருப்பதாகவும் இதனால் ஏற்பட்ட சேத விவரங்கள், உயிரிழப்புகள் குறித்த செய்திகள் இந்த காணொலியை பதிவேற்றும் இந்த நேரம் வரை எமக்கு கிடைக்கவில்லை. இருந்த போதிலும் அது பெரும்பாலும் சிவிலியன் கட்டமைப்புகள் அங்கு சேதமடைந்திருப்பதான செய்திகளையும் அல்மயாதின் செய்தி ஊடகம் வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து காசாவில் தாக்குதல், லெபனானில் தாக்குதல், மத்திய சிரியாவில் இருக்கக்கூடிய பால் மைரா அருகே இருக்கக்கூடிய டி ஃபோர் விமான தளத்தின் மீதும் ஹாமா விமான தளத்தின் மீதும் ஒரு இருபதுக்கு மேற்பட்ட வான்வழி தாக்குதலை இஸ்ரேலிய வான்படை இன்று நடத்தி இருக்கின்றார்கள். ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்குதல். அங்கே இருக்கக்கூடிய விமானப்படை தளங்கள், உட்கட்டுமானங்கள், கட்டிடங்கள் பற்றி எரிந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த டி ஃபோர் விமானத்தளம், கேமா விமானத்தளம், இந்த பால் மைரா அருகே இருக்கக்கூடிய விமானத்தளங்களை குறித்து நேற்று ஒரு மிக முக்கியமான செய்திகள் ஊடகங்களில் வெளியாக இருந்தது. அதாவது சிரியாவுக்குள் தொடர்ச்சியாக இஸ்ரேல் வான்வழி தாக்குதல்களை நடத்துவதால் சிரியாவில் துருக்கி ஆதரவான சிரிய கிளர்ச்சி படையினர் தான் தற்போது ஆட்சியில் இருக்கின்றார்கள். சிரியாவில் இருக்கக்கூடிய புதிய அரசு தலைவர் அல் ஷாரா அவர்கள் துருக்கி ஜனாதிபதி எர்டோகனுக்கு மிக நெருக்கமான ஒருவர். இந்த நிலையில் சிரியாவில் இஸ்ரேலின் தாக்குதல்களை தடுக்கும் நோக்கிலும் தங்களுடைய மேலாதிக்கத்தை நிலைநாட்டும் நோக்கத்திலும் துருக்கி நேற்று பால்மைரா டிஃபோ விமான தளங்களை கட்டுப்படுத்தும் நோக்கில் மிகப்பெரிய அளவில் வான் பாதுகாப்பு சாதனங்கள், ட்ரோன்கள், ரேடார்களை அங்கு கொண்டு சென்று நிலைநிறுத்துவதாகவும் அதற்கான வேலை திட்டங்கள் ஆரம்பித்திருப்பதாகவும் துருக்கியிலிருந்து வான் பாதுகாப்பு சாதனங்கள் கிளம்பிவிட்டன. நாங்கள் அங்கு குறிப்பாக டி ஃபோர் விமான தளத்தில் அதை நிறுவப் போகின்றோம், அதை மிகப்பெரிய ஒரு விமான வான் பாதுகாப்பு சாதனங்களை கொண்டு வரப்போகின்றோம், ரேடார்களை கொண்டு வரப்போகின்றோம். இனி சிரியாவுக்குள் துருக்கி நினைத்தவாறு தாக்குதல்களை நடத்திவிட்டு செல்ல முடியாது என்றெல்லாம் மிகப்பெரிய அளவில் செய்திகளை துருக்கி ஊடகங்களும் சுயாதீன ஊடகங்களும் வெளியிட்டிருக்கின்றார்கள். அதேபோல துருக்கியின் வான் பாதுகாப்பு சாதனம் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் உட்பட அங்கே புறப்படுவதற்கு, துருக்கியிலிருந்து சிரியாவுக்கு புறப்படுவதற்கு தயாரான புகைப்படங்கள், வீடியோ பதிவுகளையும் துருக்கி இராணுவம் வெளியிட்டிருந்தார்கள். எனவே துருக்கி கால் பதித்து விட்டார்கள், துருக்கி சிரியாவுக்குள் களமிறங்கி விட்டார்கள், இனி இஸ்ரேலின் கதை முடிந்து விட்டது என எர்டோகனின் உடைய தரப்புகளும் மிகப்பெரிய அளவில் செய்திகளை வெளியிட்ட சூழ்நிலையில் இன்றைய தினம் மத்திய சிரா சிரியாவில் இருக்கக்கூடிய கேமா மற்றும் டி ஃபோர் விமான தளங்கள் மீது மிகப்பெரிய ஒரு விமான தாக்குதலை இஸ்ரேல் நடத்தி இருக்கின்றார்கள். இந்த தாக்குதல் மிகப்பெரிய அளவிலான சேதங்களை ஏற்படுத்தி இருக்கின்றது. எனவே துருக்கி இஸ்ரேலுடன் நேருக்கு நேர் மோதுவதற்கு தயாராகிவிட்டார்கள், அல்லது துருக்கியினுடைய மிரட்டலை எச்சரிக்கைகளை இஸ்ரேல் பொருட்படுத்தவில்லை. இந்த நேரத்திலாவது துருக்கி இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துவார்களா அல்லது துருக்கியினுடைய பேச்சுக்கள் வெறும் வாய்ச்சவடால் தானா என்பதை நாங்கள் இன்னும் சில நாட்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஏனெனில் துருக்கி வான் பாதுகாப்பு சாதனங்களை அங்கு நகர்த்தி வான் பாதுகாப்பு சாதனங்களை நிறுவிக்கொண்டிருக்கும் போதே இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியிருப்பது நிச்சயமாக இது சிரியா மீதான தாக்குதல் கிடையாது, நேரடியாக துருக்கிக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை அல்லது போருக்கான அறைகூவல். இந்த அறைகூவலும் பின்னரும் துருக்கி அதிபர் எர்டோகன் நாங்கள் இஸ்ரேலை தரைமட்டமாக்கி விடுவோம், இஸ்ரேலை அப்படி செய்வோம் இப்படி செய்வோம் என்று பேசிக்கொண்டிருக்காமல் துருக்கி படைகள் நேரடியாக இஸ்ரேல் மீது தாக்குதலை நடத்துமா அல்லது துருக்கியினுடைய பேச்சுக்கள் ஏனைய நேட்டோ நாடுகளைப் போல வெறும் அறிவிப்புகள் தானா என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். இருந்தபோதிலும் துருக்கி இஸ்ரேல் இடையே மிகப்பெரிய அளவிலான முறுகல் நிலை ஏற்பட்டிருக்கின்றது என்பதை இந்த விடயம் தெளிவாக காட்டியிருக்கின்றது. அடுத்து ஏமன் தொடர்பில் அமெரிக்கா ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஏமனில் இருக்கக்கூடிய ஹவுதி படைகள் அவர்கள் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு மிகப்பெரிய அளவில் தானியங்கள், உணவுப் பொருட்கள், நவீன ஆயுதங்களை அனுப்பி வைத்திருக்கக்கூடிய ரஷ்யாவினுடைய முக்கியமான வணிக நிறுவனங்களை நாங்கள் இனங்கண்டிருக்கின்றோம். அவர்கள் மீது உடனடியாக ஒரு பொருளாதார தடையை நாங்கள் விதித்திருப்பதாக அமெரிக்காவினுடைய கருவூலத்துறை அறிவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக உக்ரைனிலிருந்து கைப்பற்றப்பட்ட தானியங்கள் மற்றும் பல்வேறுபட்ட பொருட்கள், ஆயுதங்கள் ஆப்கானிஸ்தான் தொழிலதிபர் ஹாஷாங் கைரத் என்பவர் ஊடாக ரஷ்யாவில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தின் மூலமாக ஹவுதி படைகளினுடைய ஏமன் பகுதிகளுக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றன. மில்லியன் கணக்கான டாலர் மதிப்புள்ள பொருட்களை ஹவுதி அதிகாரி சயித் அல் அமால் வாங்குவதற்கு இந்த ரஷ்ய நிறுவனங்கள் உதவி செய்திருக்கின்றன. மறைமுகமாக ரஷ்யா ஹவுதிகளுக்கு அதிநவீன ஆயுதங்களையும் உணவுப் பொருட்களையும் வழங்கி இருக்கின்றார்கள். அவற்றை நாங்கள் கண்டுபிடித்திருக்கின்றோம். ரஷ்யாவிலிருந்து மிகப்பெரிய உதவி ஹவுதிகளுக்கு சென்றிருக்கின்றது. எனவே பல்வேறுபட்ட ரஷ்ய நிறுவனங்களுக்கு நாங்கள் இது தொடர்பில் உடனடியான பொருளாதார தடைகளை விதித்திருக்கின்றோம் என்ற அறிவிப்பு தற்போது அமெரிக்காவிடமிருந்து வெளியாக இருக்கின்றது. எனவே ஏற்கனவே ஐரோப்பிய ஒன்றியத்திடம் பகை, இந்தியா, சீனா போன்ற நாடுகளுடன் மோதல், தற்பொழுது ஏமனுக்கு ஆதரவு அளித்திருப்பதாக தெரிவித்து ரஷ்ய நிறுவனங்கள் மீதும் பொருளாதார தடையை ட்ரம்ப் விதித்திருப்பது, ஒரே நேரத்தில் பல முனைகளில் அமெரிக்கா இத்தகைய மோதல் போக்கை ஏற்படுத்துவது இறுதியில் அமெரிக்காவுக்கே பாதகமாக அமைந்து விடுமா? அமெரிக்கா உலகளவில் தனித்து விடப்படுமா? தனிமைப்படுத்தப்படுமா? அதற்கேற்ற தைரியமும் திட்டமும் ஏனைய உலக நாடுகளின் தலைவர்களிடம் இருக்கின்றதா? அதை அவர்கள் துணிச்சலுடன் களத்தில் செயற்படுத்துவார்களா என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. இந்த கேள்விகளுக்கான பதிலை தொடர்ச்சியாக தேடுவோம். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.